எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சின்னு திமுக காரங்க சொல்லுவாங்க. பொள்ளாச்சி சம்பவம் மாதிரி இப்போ அரக்கோணத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ரெண்டுத்துக்குமே ஒரே ஒரு வித்தியாசம்தான். பொள்ளாச்சி சம்பவத்தில் அதிமுக காரங்க சம்மந்தப்பட்டிருந்தாங்க. திமுக சம்பவத்தில், இப்போ நடந்த அரக்கோணம் சம்பவத்தில் திமுக காரங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க. பொள்ளாச்சி சம்பவம் நடக்கும்போது திமுக எதிர்கட்சியாக இருந்தாங்க. அப்போ ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு பெண்களுக்காக ரொம்பவே முன்னின்று போராட்டம் நடத்தினாங்க. பெண்களுக்காக ரொம்ப அக்கறையோடு போராட்டம் பண்ணாங்க. ஆனால் இப்போ நடந்த அரக்கோணம் சம்பவத்தில் அரக்கோணம் சம்பவத்தை பற்றி எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. இவங்களும் ஒரு பெண்ணு தான். ஆனால் இவங்களுக்காக மட்டும் ஏன் பேச மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இவங்க திமுக காரங்க சம்மந்தப்பட்டதுனால பேச மாட்டேங்கிறாங்க. திமுகவை சேர்ந்த திமுக இளைஞர் அணி துணை அமைப்பாளர் தெய்வ சாயல் அவர் வந்து ஒரு பெண்ணை வந்து காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறாரு. அந்த பெண் வந்து கல்லூரியில் 2ஆம் ஆண்டு அரக்கோணத்தில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. திருமணம் செய்த பிறகு 3 மாதம் அந்த பெண்ணோட வாழறாங்க. அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனதை மறைச்சிட்டு அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவங்க கிட்ட சொல்லவே இல்லை அவர். அந்த பெண் வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்து அரக்கோணத்தில் புகார் கொடுக்குறாங்க. அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்கிறதுனால சென்னையில் டிஜிபி அலுவலகத்தில் புகார் கொடுக்குறாங்க. டிஜிபி அலுவலகத்திலையும் புகார் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னு அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட போய் சொல்கிறாங்க. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சொன்னதுக்கு பிறகு திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் தெய்வ சாயல் மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்டாங்களே தவிர அந்த ஆளை கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லைன்னு அந்த பெண் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, திமுகவை சேர்ந்த இளைஞர் அணி துணை அமைப்பாளர் தெய்வ சாயல் என்னை ஏமாற்றி திருமணம் செஞ்சுக்கிட்டு பாலியல் ரீதியாக பயன்படுத்தி என்னை ஏமாத்திட்டாரு. என்னை ஏமாத்தின மாதிரியே இன்னும் 20 பெண்களை ஏமாற்றி இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது மேலே ஒரு ஆக்ஷன் அவங்க எடுக்கவே இல்லைன்னு சொல்லப்படுது. திமுக ஆட்சியில தான் பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாதிக்கப்பட்டதாக ஒரு பெண் வந்து புகார் கொடுக்குறாங்கன்னா சம்மந்தப்பட்ட ஆளை கூப்பிட்டு விசாரிச்சு தானே ஆகணும். விசாரிச்சா தானே தெரியும் அந்த பெண் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு. இவங்க விசாரிக்கவே இல்லைன்னா இதில் யார் மேலே தப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க? தெய்வ சாயலை கூப்பிட்டு விசாரிக்கிறதை விட்டுட்டு இந்த பெண் மேலேயே குற்றம் சொல்கிறாங்க. இந்த பெண்ணை வற்புறுத்தி வலுக்கட்டாயமாக திருமணம் செய்துக்கலன்னு சொல்கிறாங்க. இந்த பெண்ணோட விருப்பத்தோட தான் திருமணம் செய்துக்கிட்டதா சொல்கிறாங்க. அந்த பையனுக்கும் விவாகரத்து ஆயிடுச்சு, இந்த பெண்ணுக்கும் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆயிடுச்சு. அதனால 2 பேருமே விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கினாங்க. இதில் எங்கேருந்து வருது பாலியல் குற்றம்னு கேட்குறாங்க.
தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு குரல் கொடுக்க யாருமே இல்லையான்னு அந்த பெண் கேட்குறாங்க. ப்ரெஸ் மீட்டில் கேட்குறாங்க. காவல்துறையில் அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, இது வரைக்கும் விசாரிக்க கூட இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை குற்றம் சொல்கிறாங்க, என்னை குற்றம் சொல்கிறாங்க, என்னை போலவே 20 பெண்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்கன்னு சொன்ன பிறகு பாதிக்கப்பட்ட பெண்களை கூட்டிகிட்டு வா, இல்லைன்னா ஃபோட்டோவை கொடு, அட்ரஸை கொடுன்னு என்ன தான் கேட்குறாங்களே தவிர அந்த ஆளை கூப்பிட்டு விசாரிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி அழுகுறாங்க அந்த பெண். இந்த பெண்ணுக்கு நடந்ததையும் மற்ற பெண்கள் சொன்னதையும் வச்சு இவங்க புகார் கொடுக்குறாங்க. இவங்களையே அந்த 20 பேரை கூட்டிகிட்டு வான்னு சொன்னால் அப்புறம் போலீஸ் எதுக்கு இருக்காங்க? அவங்க புகார் கொடுத்த அந்த தெய்வ சாயலை விசாரிச்சா எல்லா உண்மையும் தெரிஞ்சிட போகுது. ஏன் அவனை கூட்டிகிட்டு வந்து விசாரிக்க மாட்டேங்கிறாங்க? இதுதான் நம்முடைய கேள்வி. பொள்ளாச்சி வழக்கில் நாங்கள் தான் உண்மையை வெளியில் கொண்டு வந்தோம், அந்த 9 பேருக்கு தண்டனை கிடைச்சதுக்கு எங்களால் தான்னு, பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம்னு சொல்கிற திமுக இந்த பெண்களுக்காக ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? அப்போது எதிர்கட்சியாக இருக்கும்போது தான் பெண்களுக்காக குரல் கொடுப்பாங்க. இவங்க ஆட்சியில் இவங்க கட்சிக்காரங்களால் பெண்கள் பாதிக்கப்பட்டா எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. இந்த பெண் அரக்கோணம் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்குறாங்க. அப்போ அவங்க எஃப்ஐஆர் போடலை. அதுக்கப்புறம் சென்னையில் டிஜிபி அலுவலகத்தில் புகார் கொடுத்த பிறகும் அவன் மேலே எஃப்ஐஆர் போடலை. அரக்கோண சட்டமன்ற உறுப்பினர், அதிமுக அரக்கோண சட்டமன்ற உறுப்பினரை போய் பார்த்து அவரை கூட்டிகிட்டு போன பிறகு தான் அந்த பையன் மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க. இந்த பிரச்சனை ஒரு 5-6 நாளாக போயிட்டு இருக்கு. ஆனால் நேற்று தான் அந்த தெய்வ சாயலை கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்கன்னா அவன் தவறு செய்ததான் அர்த்தம். தவறு செய்ததுனால தான் அவனை கட்சியை விட்டு நீக்கிறாங்க. அப்போ அவன் தவறு செய்தது உண்மை தானே. அப்படி இருக்கும்போது போலீஸ் ஸ்டேஷனில் ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க? அந்த பெண் ப்ரெஸ் மீட்டில் அழுகுறாங்க. குற்றம் செய்தவனை விட்டுட்டு எம்எல்ஏ குற்றம் சுமத்துறாங்க, எனக்கு தன்னம்பிக்கையே போயிடுச்சு, அவனை என்னால் ஒன்றுமே செய்ய முடியலையேன்னு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்னு அந்த பொண்ணு சொல்லி அழுகுறாங்க. பொள்ளாச்சி வழக்கில் தீர்ப்பு வந்த பிறகு நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க? பெண்கள் எல்லாம் தைரியமாக பேச முன் வந்துட்டாங்க, பெண்களுக்கு ஒன்றுன்னா நம்முடைய தமிழக முதல்வர் சும்மா இருக்க மாட்டார், பெண்களுக்கான ஆட்சி இதுன்னு சொன்னாங்களே திருமதி கனிமொழி, இப்போ ஏன் சும்மா இருக்காங்க? இந்த பெண்ணுக்காகவும் பேசணும் இல்லையா? திமுக ஆட்சியில் இருக்கும்போது எது நடந்தாலும் திருமதி கனிமொழி அவர்கள் கண்டுக்கிறதே இல்லை. உதாரணத்துக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கை பற்றி சொல்லலாம். அதே எதிர்கட்சியாக இருந்தாக்கா பெண்களுக்காக போராட்டம் நடத்துகிறாங்க, ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடத்துகிறாங்க. இதெல்லாம் பெண்கள் மேலே இருக்கிற அக்கறையினால இல்லை, இவங்களோட அரசியல் லாபத்திற்காக நடத்துகிறாங்க. உண்மையிலே பெண்கள் மேலே அக்கறை இருந்தால் எந்த ஆட்சியில் எந்த கட்சியில் தவறு நடந்தாலும் தட்டி கேட்கணும். அதுதான் உண்மையிலே பெண்களுக்காக பேசுகிறதா அர்த்தம். இதெல்லாம் சும்மா அரசியல் லாபத்திற்காக பேசுகிறாங்க. இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.